ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன்னுடைய பங்குக்கு அவன் அலைந்து கொண்டிருக்கிறான். உன்னிடம் இருப்பதை பங்கு போட வேண்டும் என்று அவன் உன் வீட்டை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறான். உன்னிடத்தில் இருப்பதை பறிக்க வேண்டும் என்று அவன் உன்னை கண்காணித்து வருகிறான். உன்னிடத்தில் இருப்பதை அத்தனையும் வெளியேற்றிவிட்டு உன்னை படுகுழியில் தள்ள வேண்டும் என்று ஒவ்வொரு நிமிடமும் அவன் உன்னை கவனித்து வருகிறான். அத்தனையும் இழந்து தவிக்க வேண்டும் என்று எண்ணம் கொண்ட அவனுக்கு உன்னுடைய பங்கு வேணுமாம் என் பிள்ளையே. எப்போதும் உன்மேல் தான் கண்ணிருக்கிறது. உன்மீது பொறாமை எண்ணம் கொண்டவனுக்கு உன் குடும்பத்தில் இருக்கும் ஒருவர் மீது கண்ணாக இருக்கிறான். உன்னிடமிருந்து அதை பறிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறான். உன்னை அதனிடத்தில் இருந்து பிரித்து தனியாக இருக்க வைக்க வேண்டும் என்று திட்டம் தீட்டுகிறார்கள். இப்படி பல எண்ணங்களால் உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கும் சிலருக்கு உன் பங்கு வேணுமாம். கொடுத்து விடலாமா பிள்ளையே? புரியவில்லை என்று நீ சொல்லுவது உன் தாய்க்கு தெரிகிறது. அன்பு பிள்ளையே, எப்போதும் உன்னிடத்தில் இருப்பதை பெற வேண்டும் என்று நினைப்பவனுக்கு கொடுத்து விடலாமா என்று கேட்கிறேன். 4 நல்ல சந்தோஷமான செய்தி உன் செவிகளுக்கு வரப்போகிறது. அதே போல 4 சங்கடமான செய்தியையும் உன் செவிகள் கேட்கத்தான் போகிறது. பாதி நல்லது, பாதி கெட்டது. அது நடக்கப் போவது என்ன என்பதை உன்னிடத்தில் கூறத்தான் உன்னுடைய தாய் இந்த நேரத்தில் வந்திருக்கிறேன். நடப்பதெல்லாம் கெட்டதாகத்தான் இருக்கிறது. இதில் புதிதாக என்ன கெட்டது நடக்கப் போகிறது என்று கேட்கிறாயா? அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் ஒவ்வொன்றும், நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உனக்கு புரிகிறதோ இல்லையோ, உன்னுடைய துரோகிக்கு புரியும். நீ அழிய வேண்டும் என்று நினைப்பவனுக்கு புரியும். உன்னை அழித்தே தீருவேன் என்று சபதம் போட்டுக் கொண்டிருப்பவனுக்கு தெரியும்.
ஏனென்றால் உன்னிடம் இருக்கும் நிம்மதி அவனுக்கு வேண்டும், உன்னிடம் இருக்கும் வசதிகள் அவனுக்கு வேண்டும், உன்னிடம் இருக்கும் உறவுகள் அவனுக்கு வேண்டும், உன்னிடம் இருக்கும் மானம் மரியாதை அவனுக்கு வேண்டும், உன்னிடம் இருக்கும் அன்பும் பண்பும் அவனுக்கு வேண்டும். உன்னை மதிக்கிறார்கள் பார்த்தாயா, அந்த மதிப்பு அவனுக்கு வேண்டும். உன்னிடத்தில் ஒரு தாழ்மை இருக்கிறதல்லவா, அந்த தாழ்மை உயர்த்தி கொண்டிருக்கும் பலர் இருக்கிறார்கள் அல்லவா, அந்த பலரும் அவனுக்கு வேண்டும். நான் சொல்வதெல்லாம் உனக்கு இப்போது புரியாதது போலத்தான் இருக்கும் என் அன்பு பிள்ளையே. வெகு நாட்கள் அல்ல, இன்னும் ஒரு சில மணி நேரங்கள் தான் இருக்கிறது இது உனக்கு புரிவதற்கு. அன்பு பிள்ளையே, 4 செய்தி என்ன தாயே, நல்ல செய்தி என்ன தாயே என்று கூறுகிறாயா? பல நாட்களாக நீ கேட்டுக்கொண்டிருக்கும் ஒரு காரியம் உனக்கு நடக்கப் போகிறது. அந்த ஒரு விஷயத்தால் 4 நல்ல விஷயங்கள் உன் வீட்டில் நடக்கப் போகிறது. அன்பு பிள்ளையே, இது சாதாரண விஷயம் அல்ல. மிக பெரிய ஒரு காரியம் உன் கைகூடி வரப்போகிறது. மிக பெரிய ஒரு காரியத்தை நடத்தி வைத்துவிட்டு பெருமூச்சு விடப் போகிறாய் நிம்மதியாய். 4 கெட்ட செய்தி என்ன தாயே என்று கேட்கிறாயா? அதுவும் உன் செவிகளில் கேட்கத்தான் போகிறது. என்ன தெரியுமா? உன்னுடைய எதிரிக்கு நடக்கும் செய்தி 4 செய்தி உன் செவிகளில் கேட்கப் போகிறாய். எண்ணி 48 மணி நேரத்தில் அந்த கெட்ட செய்தி உன் செவிகளில் வந்து விழப்போகிறது. தங்கமே, அங்கு அவனுக்கு என்ன என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்ற செய்தி தானாக உன் செவிகளில் வந்து விழும் நேரம், விழுந்த நேரம், அதிலிருந்து 2 மணி நேரத்தில் உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. அந்த நல்ல நேரத்தை எப்போதும் தவற விட்டு விடாதே. தப்பித் தவறியும் விட்டுவிட்டால் இந்த வாய்ப்பு உனக்கு மீண்டும் கிடைக்காது பிள்ளையே. வாய்ப்பை தக்க வைத்துக்கொள். இனியாவது உன் வாழ்க்கையை கைப்பிடித்துக்கொள். அதற்கு உன் தாய் கையில் வைத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த யந்திரத்தையும் சாம்பிராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கு என் பிள்ளையே. வாங்கி இருந்தால் அதை முழுமையடையச் செய்தாயா என்ற கேள்வியை கேட்டுப்பார். நல்லது நடக்கும் நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. எக்காரணத்தை கொண்டும் தவற விடாமல் நான் சொன்னதை முதலில் செய். ஓம் சக்தி. நன்றி.